ஒரு மரத்தில் இரண்டு காகங்கள் வசித்து வந்தன. அந்த காகங்கள் அந்த மரத்தில் முட்டையிட்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. அப்போது அந்த மரத்தில் ஒரு பாம்பும் வசித்து வந்தது. அந்த பாம்பு காக்கைகள் இரை தேடும் நேரத்தில் அந்த முட்டைகளை சாப்பிட்டது. இதையே வழக்கமாக கொண்டிருந்தது. அப்போது இரை தேடச் சென்றிருந்த காகம் அங்கு வந்தபோது முட்டையை சாப்பிட்டிருந்ததைக் கண்டு மிகவும் அதிர்ந்தது. அந்த காகம் சோகத்தில் என்ன செய்வது என்று திகைத்தது. நம்மால் என்ன பண்ண முடியும்? அதுக்காக அப்படியே விட்டுவிடவும் முடியாது. என்ன செய்வது என்று யோசித்தது. அப்போது அந்த பாதையில் நரி ஒன்று வந்தது. சோகமாக இருந்த காக்கையிடம் ஏன் சோகமாக உள்ளாய் என்று கேட்டது. அதற்கு காகம் நடந்தவற்றை கூறியது நரியிடம். நரி, காக்கையே, நான் உனக்கு ஒரு யோசனை கூறுகிறேன், அதை செய் என்றது. காகமும் கேட்டது. அதற்கு நரி, ராணி அந்தப்புரத்தில் குளிக்கச் செல்லும்போது அவர் நகையை நீ எடுத்து சென்றுவிடு, அந்த பாம்பு இருக்கும் மரப்பொந்தில் போட்டுவிடு என்றது. அதற்கு காகம், அப்படி போட்டால் என்ன ஆகும் என்று கேட்டது. அதற்கு நரி, நீ போடு, அதற்கு அப்புறம் தெரியும் என்றது. காகமும் ஒத்துக்கொண்டது. மகாராணியும் அந்த மரம் இருக்கும் ஆத்தங்கரையில் குளிக்க சென்றார். அப்போது தன் நகைகளை அங்கு கழட்டி வைத்துவிட்டு குளித்தார். அங்கு வந்த காகம் அதை கவனித்து கொண்டிருந்தது. அந்த நகையில் மிகவும் மினுமினுப்பாக இருக்கும் முத்து நகையை தூக்கிச் சென்றது. இதை கண்ட மகாராணி அதிர்ச்சியடைந்தார். மகாராணி கூச்சலிட்டார். அப்போது அங்கு இருந்த காவலர்கள் காக்கையை விரட்டி சென்றன. காக்கை பறந்து சென்று அந்த மரத்தின் பாம்பு பொந்தில் நகையை போட்டது. காவலர்கள் நகையை எடுக்க ஈட்டியால் அந்த பொந்தை குத்தினர். அப்போது உள்ளிருந்து பாம்பு சரட்டென வந்தது. இதை கண்ட காவலர்கள் பாம்பை அடித்து கொன்றனர். இதை மரத்து மேல் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த காக்கைக்கு மிகவும் மகிழ்ச்சி. அப்பொழுதுதான் நரி சொன்னது காக்கைக்கு புரிந்தது. காக்கை மகிழ்ச்சியுடன் சென்று நரிக்கு நன்றி கூறியது.